Karthigai Deepam சீரியலில் இன்னைக்கு ரேவதி மனசுல இருந்த காதலை கொட்டினதும் சந்திரகலா வெச்ச லஞ்ச பணத்தை கார்த்திக் சாமர்த்தியமா ஊருக்கே தானம் பண்ணதும் தான் ஹைலைட். லஞ்ச ஒழிப்புத்துறை வந்தப்போ ஈஸ்வரி தப்பிச்ச விதம் மாஸ். திருமண போட்டோவை பார்த்துக்கிட்டே இருந்த ரேவதி ஆரம்பத்துல கார்த்திக்கை எவ்வளவோ அவமானப்படுத்தினதை நினைச்சு வருந்தினா. என் உசுர காப்பாத்தின தெய்வமே நீதான், இனி உனக்கு நல்ல மனைவியா வாழ்ந்து குழந்தை பெத்துப்பேன்னு ரேவதி உருகுனா. இங்க கார்த்திக் கிட்ட அடி வாங்கிய சிவனாண்டி உடம்பு வலியில துடிக்க சந்திரகலா அடுத்த சதிக்கு தயாராகிட்டா. ஈஸ்வரி ரூம்ல பத்து லட்சம் பணத்தை பதுக்கி வச்சுட்டு காளியம்மாளை விட்டு விஜிலன்ஸ்க்கு ஃபோன் போட வச்சுட்டா. ரூம்ல இருந்த அந்த கருப்பு பைய பார்த்த கார்த்திக் இது சந்திரகலா வேலைதான்னு உஷாராகிட்டான். ஈஸ்வரிய சிக்க வைக்க தான் இந்த பணத்தை வச்சிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு அதிரடி பிளான் போட்டான். திடீர்னு ஊர் மக்கள் எல்லாரையும் வீட்டு வாசல்ல வர வச்ச கார்த்திக் புத்தாண்டு பரிசா ஈஸ்வரி அம்மா ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் தருவாங்கன்னு அறிவிச்சப்போ ஈஸ்வரியே ஆடி போயிட்டாங்க. அந்த பையில இருந்த பணத்தை எடுத்து ஈஸ்வரி கையாலேயே ஊர் மக்களுக்கு கொடுக்க வச்சான் கார்த்திக். மக்கள் பணத்தை வாங்கிட்டு வாழ்த்திட்டு போக கரெக்டா விஜிலன்ஸ் அதிகாரிகள் வந்து சோதனையிட்டாங்க. ஆனா கையில ஒன்னும் சிக்கல. அதிகாரிகள் மன்னிப்பு கேட்டுட்டு போன பிறகு இந்த சதிக்கு காரணமே உன் தங்கச்சி சந்திரகலாவும் சிவனாண்டியும் தான்னு கார்த்திக் உண்மையை உடைச்சப்போ ஈஸ்வரி அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க.